Praise the Lord. இந்த மே மாதத்தில் முப்பதாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், Second Chronicles chapter fifteen verse seven. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆசா ராஜாவுக்கு சொல்லப்பட்ட ஒரு தேவ வார்த்தையாக இது காணப்பட்டாலும் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமாய் பேசுகிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். Be strong. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து பி ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுகிறார். திடன் கொள் மகளே, திடன் கொள் மகனே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரத்தில் நம்ம போகிற சூழ்நிலை கடினமான சூழ்நிலையா இருக்கலாம். ஒருவேளை நம்ம போகிற சூழ்நிலை யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை சொந்த பந்தங்களுக்கு கூட நம்ம க நம்ம பாதைகள் அறியாமல் அவர்கள் காணப்படலாம். என்ன செய்வோம் என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். Be strong. உங்க கைகளை நெகிழ விடாதீங்க. Don't give up, don't lose heart. நீங்க செய்கிற காரியங்களில நீங்க கைகளை நெகிழ விடாதீர்கள். நீங்க பிரயாசப்படுகிறீர்கள், எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க ஒரு சில காரியத்துல, ஆனா அதற்கு பலனே கிடைக்க மாட்டேங்குது. உடனே நமக்கு என்ன வந்துடுது? சோர்வு வருது. ஏன்னா நம்மளுக்கு நம்மளுடைய மைண்ட் செட்டில் நம்ம ஒரு சின்ன காரியத்தை எஃபர்ட் போடும்போது அதுக்கு ஒரு ப்ராடக்ட், அது ஏதோ ஒரு அவுட்கம் நம்ம எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு அவுட்கமுமே இல்லை. எவ்வளோ இடத்துல நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுகிறோம், ஒரு சரீரத்தில் உள்ள ஒரு வியாதி சுகமாகலை அப்படின்னோடனே நமக்கு ஒரு சோர்வு வருது. லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸை பண்ணுகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம், ஆனாலும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரலையே. இல்லை ஏதோ ஒரு கையின் பிரயாசத்தில் அநேக காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் எல்லாமே டிலே ஆகுது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது ஆண்டவரே, பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் வரமாட்டேங்குது ஆண்டவரே, ஒரு படி எடுத்து வைக்கணும்னா அவ்வளோ தடை வருது அப்படின்னு பல சோர்வுகளுக்குள்ள நம்ம வருகிறோம். சில நேரத்தில் நம்ம கைகளெல்லாம் தளர்ந்து போய் விடுகிறது. ஜப வாழ்க்கையில சில நேரத்துல தளர்வு சோர்வு வந்து விடுகிறது. ஊழியத்தின் பாதையில சில வேளைகளில நமக்கு சோர்வு வருகிறது. எவ்வளோ ஆண்டவரே, எவ்வளோ ட்ராக்ஸ் கொடுக்குறோமே, எவ்வளோ ஜெபம் பண்றோமே, ஒரு ஆத்மா கூட வரமாட்டுறாங்களே, ஒரு ஒரு காரியத்துல கூட எங்களால முன்னேறி செல்ல முடியலையே, மாற்றங்களை காண முடியலையே, பிள்ளைங்க வாழ்க்கையில மாற்றத்தை காண முடியலையே ஆண்டவரே, எவ்வளோ ஜெபம் பண்ணியும் இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு அநேக நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போகிறோம் இல்லையா? ஆனா ஆண்டவர் இந்த நாளில நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாதீங்க, நெகிழ விடாதீங்க. கர்த்தர் நல்லா நீங்க என்ன கர்த்தருக்காக செய்றீங்களோ, எந்த காரியத்தை உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்க செய்து கொண்டு இருக்கிறீங்களோ அதை நீங்க நெகிழ விடாதீங்க. நீங்க திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆமேன். உங்களுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்க போடுற எஃபர்ட்ஸுக்கு ஆண்டவர் நிச்சயமாக பலன் கொடுப்பார். ஹல்லேலூயா. நம்ம என்னென்ன கிரியைகளை செய்கிறோமோ அதுக்கெல்லாம் பலன் உண்டு. வாயின் வார்த்தைகளுக்கு பலன் இல்லை, ஆனா நம்ம கையில கிரியை செய்கிறோம் பார்த்தீங்களா, எவ்வளோ எஃபர்ட் எடுத்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு சொல்லி அநேக கிரியைகளை நீங்க செய்கிறீங்க இல்லையா, அதற்கு பலனை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார். ஒருவேளை இதுவரைக்கும் அந்த பலனை காணாமல் எவ்வளோ கிரியை செய்து பார்க்குறேன், எவ்வளவோ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஆண்டவரே, இந்த இந்த காரியத்துல முயற்சி பண்ணி பார்க்குறேன், அதுல முயற்சி பண்ணி பார்க்குறேன், இதை பண்ணி பார்க்குறேன், எதுவுமே நடக்கல ஆண்டவரேன்னு சொல்லி சோர்ந்து போனவர்களாய் இந்த காலை வேளையில நம்ம வந்திருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றாரு, உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு, திடன் கொள்ளுங்கள், பி ஸ்ட்ராங். நம்முடைய நம்முடைய மனசு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அல்லேலூயா. சில நேரத்துல நம்ம மனசுல சோர்வு வந்துடுது. சில யாராவது வார்த்தைகள் பேசும்போது இல்லை ஏதாவது நெகட்டிவான காரியங்களை நம்ம கேட்கும்போது நம்ம என்ன வந்துடுது, சோர்வு வந்துடுது. அது வரைக்கும் உற்சாகமா எல்லாம் செய்கிறோம், ஆனா ஏதோ ஒரு காரியத்தை கேட்கும்போது சோர்வு வருது. அந்த மனசு சோர்ந்து போயிருச்சுன்னா நம்முடைய உடம்பு தளர்ந்து போய் விடுகிறது. ஆனா மனசுல நல்ல உற்சாகம் இருந்துச்சுன்னா உடம்புல உற்சாகம் காணப்படுது. உடம்புல என்னதான் வியாதி இருக்கட்டுமே, என்னதான் முடியாம இருக்கட்டுமே, மனசு நல்லா உற்சாகமா இருந்தா அந்த உடம்ப அது என்ன பண்ண வைக்குது, உற்சாகப்படுத்துது. அப்ப எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ல இந்த மனசுன்றது, எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மைண்ட் வந்து இந்த சோல், இந்த ஆத்மா, இந்த ஆவி உற்சாகமா இருக்கணும். ஆவியும் ஆத்மாவும் எப்படி உற்சாகமா இருக்கும்? தேவனுடைய வார்த்தை தான் அதை உற்சாகப்படுத்தும். ஹல்லேலூயா. இன்னைக்கு சோர்ந்து போனவர்களாக இந்த பிரேயர் லைன்ல இல்லை இந்த கா வசனத்தை நீங்க கேட்பீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறார். சூழ்நிலை மாறும், ஆண்டவர் கூட இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆண்டவர் உன் கிரியைகளை பார்க்கிறாரு. ஆண்டவர் நீங்க என்னென்ன செய்றீங்க, எவ்வளோ பிரயாசப்படுறீங்கன்றத கர்த்தர் பார்க்கிறாரு. மனிதர்கள் பார்க்காம இருக்கலாம், ஆனா தேவனுக்கு தெரியும் நீங்க என்னென்னலாம் பிரயாசப்படுறீங்க. அங்க போய் ட்ரை பண்றீங்க, இங்க போய் ட்ரை பண்றீங்க, இதை செய்றீங்க, அதை செய்றீங்க, ஒருவேளை எதுவுமே நடக்காதது மாதிரி தெரியலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு, உன் கைகளை நெகிழ விடாதே. நான் எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு ஒரு வேலையும் கிடைக்கல, இனிமே எனக்கு கிடைக்காது, அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க உட்காராதீங்க.
இன்னும் கூட முயற்சி செய்யுங்க. ஆண்டவர் நிச்சயமா வெற்றியை கொடுப்பார். நம்முடைய தேவன் முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன், நம்முடைய கையின் பிரயாசங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளை எடுக்கிற தேவன். உன் கையின் பிரயாசத்தினுடைய பலனை நீ காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?